இதை பற்றி கூற விரும்பினா கூறுங்க.
இருக்கிறோம் இருக்கிறோம். சரி, ஓகே. பின்னிருந்து இதை இதை இதில் சம்பந்தப்பட்டவர்கள் சேர்ந்து கதைச்சால் ஒரு மாற்றங்களுக்கு ஏதாவது சிந்திக்க வழிவகுக்கும். இப்போ நீங்கள் நிறைவாக சொன்ன விஷயம் முன்பும் நீங்கள் எடுத்த போது ஒரு முறை பரிந்துரைத்திருந்தோம். இது ஏற்கனவே 3-4 நிறுவனங்கள் பெரிய அளவில் செய்கிறார்கள் ஆவணப்படுத்தலை, டிஜிட்டல் நூலகமாக்குவதிலே. இப்போது அண்மையில் பல ஆண்டுகளாக நடத்தி வருகிற நூலக நிறுவனம் என்று ஒன்று அவர்கள் யாழ்ப்பாணத்திலே.
அது செய்யும். இல்ல அவர்களும் எங்களுக்கு இதுல ஒத்துழைப்பு வழங்கினோம்.
இல்ல, அதையே நான் இப்ப தனித்தனியா கட்டணும், ஒவ்வொருத்தரா தமிழெல்லாம் பிடிச்சது நடக்காது.
இல்ல, அது என்ன என்றால், அந்த என்ன சிக்கல் என்றால், நூலகம் செய்கிறத வந்து இங்கே பிரசுரமாகிய புத்தகங்கள் அதுகளை ஆவணப்படுத்தணும்.
இல்ல, நீங்க சொல்றது நூலகம்.com.
யா.
இது நூலக நிறுவனம் இலங்கையில் பணிபுரிகிறார் வெளிநாட்டவருடைய உதவியோடு இலங்கையில். அதில் அண்மையில் போன வாரம் அதற்கு முதல் வாரம் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தார்கள். இப்படி அதுக்கான ஒரு இடத்தை தேடுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம், புலம்பெயர்ந்தவர்களும் உதவலாம் என்ற ஒரு பெண்மணி அதை எனக்கு இல்ல இல்ல, அது இலங்கையில், ஆனால் வெளிநாட்டவர்களுடைய உதவியோடு இலங்கையில் அந்த டிஜிட்டல் மயப்படுத்தலை செய்கிறார்.
அது இங்கே செய்கிறார்களா இல்லாட்டி இங்கே செய்கிறார்களா? இல்ல, அது நான் குறுக்கணக்கு மன்னிக்கணும்.
மற்றது
இந்த திரு பத்மநாப ஐயர் அதுல ஒரு
அது நூலகம்.com, அது வேறு.
அவர் அங்கே ஒரு வீட்டை எடுத்து வாடகை கிடத்தான் அங்க வச்சு செய்யணும் இந்த விஷயங்களை. அப்ப இது
இல்ல, நான் கேட்கறது என்னன்னா டிஜிட்டல் மயப்படுத்தலுக்காக சொல்றேன் புத்தகங்களை.
அதான் செய்யணும்.
ஓ, அது அதையும் பிரிஞ்சு பிரிஞ்சு செய்வான். இப்ப சுவிஸ் ஜெர்மனை தளமாக வைத்துக் கொண்டு செய்யற ஒரு பெரிய நிறுவனம் பெரும் பண எடுப்புல அதை டிஜிட்டலைஸ் பண்ணுகிறாங்க. அந்த சுவிட்சர்லாந்தில் பேர்ன் மாநிலத்துல இன்னொரு பிளாசா என்ற சிவன் ஞானலிங்கேஸ்வரர் ஆலயத்தினுடைய மேல் மாடியில ஒரு பெரிய இடத்தையே அரசாங்கத்தின் உதவியோடு எடுத்து அங்கு கொண்டு வந்து அங்கிருந்து டிஜிட்டல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் தொண்டர்கள் பலர் சேர்ந்து.
என்ன டாக்குமெண்ட்ஸ் டிஜிட்டலைஸ் பண்ணி
அதையும் குறிப்பிட்டு இப்ப என்னன்றதுல இருக்குதா அவசியம்? நீங்கள் தமிழண்டு வந்தீங்கன்னா சகலரையும் கொண்டு வாங்குவோம். டிஜிட்டலைஸ் பண்றதுன்றது இப்ப டிஜிட்டல் ரேடியோன்னா 1000 சேனலை 100 சேனலை 1000ஆக பிரிப்பது, அதுதானே டிஜிட்டல். அதே போல நுண்ணிய மயப்படுத்தலைங்கிற போது நீங்கள் பல பில்லியன் கணக்கான நூல்களை கொண்டு போய் கேட்டகரைஸ் பண்ணி நீங்க சேர்க்கலாம். என்னுடைய கேள்வி என்னன்னா, திருப்பியும் நீங்க முதலாவது தலைப்பில் எடுத்தது போல நாங்கள்லாம் செய்யணும் என்றது போலத்தான் எனக்கு தெரியுது. என்னன்னா, அல்லது பலருடைய பலரை பற்றி அறியாமல் இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். இதை சம்பந்தப்பட்டவர்கள் கூடி இணைந்திருந்து திறந்த மனதோடு பேச வேண்டும். சில நேரங்களில் கிணற்று தலைவர், நான் உங்களை சொல்லவில்லை, இப்படி இயங்குபவர்கள் தான். இப்ப தாங்கள் இப்போ முன்பு தமிழ் நாங்கள் எடுக்கணும், நாங்கள் எடுத்தா தான் தமிழீழம் என்றதனால் தான் இத்தனை அழிவுக்குள் வந்து நிற்கிறோம் இப்போதும். இதே விடயத்தை ஏன் நீங்கள் கோஆர்டினேட் பண்ணக்கூடாது?
இல்லை, அதுல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ அவர்கள் வந்து ஆவணப்படுத்த வலிக்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து இல்லை.
இதுல என்ன இருக்குது?
இப்போ இது அவர்கள் என்ன தேவைப்பட்டாலும் டாக்குமெண்ட் பண்ணணும்னு வலிக்கிறீங்க. இப்போ நாங்கள் செய்கிறது வந்து டிஐசியில் கலெக்ட் உலகாலமும் கலெக்ட் பண்ணி பண்ணி வச்ச விஷயங்களை மட்டும்தான் ஆவணப்படுத்தணும். நாங்கள் புதுசாக ஒன்றையும் தேட இல்லை, புதுசாக ஒன்றையும் எடுக்க போகல.
அப்ப நான் கேட்கிறேன் திறந்த மனதோடு, நீங்கள் அதில் இல்லை என்று வைப்போம். நானும் நீங்களும் வழிப்போக்கர்கள் என்று வைத்துக் கொண்டால் இவ்வளவு ஆவணங்களையும் முறைப்படி டிஜிட்டல் பண்ணுகிற இன்னும் ஒரு ஐரோப்பிய அமைப்பிடம் உங்களுக்கு நிதி இல்லை என்றால் ஏன் கொடுத்து விட,
இல்லை, அதுல ஒரு சிக்கல் இருக்குமா?
கொடுத்து நீங்களும் சேர்ந்து ஆவணப்படுத்துங்கள்.
இல்லை, அதுல
அங்கு வந்து கேட்டகரைஸ் பண்ணுங்க.
நீங்க கேட்கறது நல்ல விஷயம். ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களோட தமிழர்கள் வந்து புதுசு புதுசா ஒன்றை துவங்குவார்கள், அதை கொண்டு போய் முடிப்பினமோன்றது கேள்விக்குறி. அப்ப
இல்ல இப்ப நான் அதை ஏற்றுக்கொள்றேன். ஆனா நாங்களும் இதே அசம்ஷன்ல இருக்கிறோம். இப்ப ஒவ்வொரு காரணத்தை சொல்றோம். அண்மையில் ஒருவர் சொன்னார், இப்படி வரலாறு எல்லாம் சொல்லி ஒரு கட்சி தலைவர் நீங்கள் சமஷ்டியில வந்தீங்கன்னா நாங்கள் உங்களோட சேர்வோம் என்பதை ஒரு நையாண்டி பண்ணி போட்டு கடைசியா சொல்றார், நீங்கள் இப்படி நாங்கள் இப்படி என்று பிரித்து அண்மையில் ஒரு அரசியல் சர்ச்சைக்குரிய பேச்சு. இது போலத்தான் ஒவ்வொரு கோயில்களை பார்த்தாலும் நாலு பள்ளிக்கூடத்தை கேட்டாலும் இதையே தான் சொல்லுகிறார்கள். இது ஏதோ வித்தியாசமாம், அவ கொடியேற்ற விதம் அப்படியாம், நாங்கள் கொடியேற்ற விதம் இப்படியாம், எங்கட கீதம் இப்படி இருக்குது, அவ இந்த கீதம் என்று ஏதோ ஒன்றை சொல்லி சொல்லி சொல்லியே நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன ஒற்றுமையின்மையை நாங்கள் இன்னும் வலுப்படுத்துகிறோம். இது நான் என்ன கேட்கிறேன்னா, கேட்டோன்னு இன்னும் ஒரு தாங்கோன்னு கேட்க போறதும் இல்லை, நீங்கள் அதை கேட்டோன்னு கொண்டு ஓடி போய் அடுத்த நாளே கொடுக்க போறதும் இல்லை. இந்த திறவுகோலை ஏன் செய்ய மாட்டேங்கிறோம்? இன்னும் எவ்வளவு காலம் இந்த மூத்த சமூகம் இப்படி இருந்து கொண்டிருக்க போகிறது? இப்ப நீங்கள் இப்ப இதே நிகழ்ச்சியில சில காலங்களுக்கு முதல் சொல்லியிருந்தீங்கள், ஒரு சட்டத்தரணி ஒருவர் பேருன்னு சொன்னீங்கள், அவர் பொறுப்பெடுத்திருக்கிறார், அதை எடுத்து தன்னுடைய ஸ்டோரேஜ் இடங்களில் எல்லாம் வைக்கிறார். இப்ப அந்த கதை என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, அவர் வெளியில போயிட்டாரு தெரியல. இதே புலசமூக நிஜங்களில் நீங்கள் பேசியிருந்தீர்கள் அதை பற்றி. அப்ப அவர் எடுத்தாச்சு, எங்களால் அது முடியாது, அவர் எடுக்கிறார். ஆனா அவருக்கு உதவிகள் தேவை, அவை அதில் ஸ்டோரேஜ் பண்ணி எப்படி ஏற்றலாம் என்று பார்க்கலாம் என்று பேசினது என் காதுகளில் இன்னும் நினைவு இருக்கிறது. நான் நினைத்தேன் ஒரு பிரச்சனையை நீங்க தீர்த்துட்டீங்கள் போல இருந்தது என்று சொல்லும் போது திருப்பியும் எங்கே நான் இதுல பேச விளைகிறேன் என்றால், இந்த காசு என்றதை தேடுற போதுதான் இந்த சிக்கல் வரும். இப்போ எல்லாம் காசு எல்லாம் ரெடி, இடம் எல்லாம் ரெடி, ஆளுக்கு தொண்டுக்கு ஆள் இல்லை என்று கேட்டீங்கன்னா அது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை. இப்ப நீங்க சம்பந்தப்பட்டபடியா அதை சில வழியில கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அதை ஏற்றுக்கொள்றது. நீங்க சம்பந்தப்படாத ஆள் போல இருந்து மூன்றாவது நபராக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, இப்படித்தானே எல்லாரும் பெறுகிறார்கள், இப்படித்தானே ஆளுக்கு ஆள் விருதுகளை கொடுக்கிறார்கள், இப்படித்தானே ஆளையாள் ஒருங்கிணைக்க முயற்சித்து போட்டு தோல்வி அடைகிறார்கள் என்பது பூர்ணமா விளங்கும் இல்லை உங்களுக்கு.
இல்லை, அதில் நான்
நீங்க கோபப்படுறீங்க போல.
ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன் என்னன்னு சொன்னால், அதில் கொஞ்சம் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. எப்படின்னு சொன்னால், இப்போ சரி நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு ஐரோப்பாவே எங்கேயோ சுவிஸில் கொண்டு இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கலாம். அது யார்? ஒரு இன்னொரு அமைப்பு. அதெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஓகே, எப்படிங்க வச்சுருங்கோ செய்யுங்க.
இல்லையண்ணா, நான் பாயிண்ட திருப்பி திருப்பி மிஸ் பண்றீங்க. நீங்கள் அஞ்சு அஞ்சா கொடுங்கோ அக்கா, வார வாரம் அஞ்சு அஞ்சா டிஜிட்டல் ஏறிக்கொண்டே இருக்கும்.
இல்லை இல்லை, டிஜிட்டலைஸ் பண்ணுறது அதை செய்வி நம்ம சில வேணும், அது வேற விஷயம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு நான் அந்த இக்பால் அவர்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து இப்போவும் ஹொலண்டில் ஒரு அமைப்புண்டு தமிழ் அமைப்பு இல்லை, இப்படியான மனித உரிமைகள் விஷயங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அமைப்பு அங்கே இருக்கு, இன்ஸ்டிடியூட். அங்கே ஒரு செக்ஷன்ல இவற்றை இதை அப்படியே டாக்குமெண்ட் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அக்சஸும் பண்ணலாம், இவற்றை அத்தாரிட்டியோட நீங்கள் யாரும் அக்சஸ் பண்ணலாம் இந்த விஷயங்களை. இப்போ அப்படி ஒரு அமைப்பிட்ட கொடுக்குறது ஒரு பாதுகாப்பு. ஏனென்றா அவரு
ஏன் நீங்க இப்ப பிரிட்டிஷ் மியூசியம் ஏற்கனவே தமிழ் செக்ஷன் பெரிய அளவில் நடத்துகிறார்கள் தானே?
இல்லை இல்லை
ஓலைகள் கூட, அரிச்சுவடி ஓலைகள் கூட இங்க பிரிட்டிஷ் மியூசியத்துல இருக்கு.
இல்லை அப்படி ஒரு இடத்துல கொடுத்தா நிம்மதி எங்களுக்கு.
அப்ப ஏன் அதை தேர்ந்தெடுங்களேன், அதை தேர்ந்தெடுங்களேன்.
இல்லை அப்படியா அதை ட்ரை பண்ணின வேகம் பிரிட்டிஷ் மியூசியம் எடுக்க இல்லை இல்லையான்றது. அப்படி ஒரு அமைப்பிட்ட கொடுத்தால் எங்களுக்கு பயம் இல்லை, அது பாதுகாப்பாக நூற்றாண்டு நூற்றாண்டாக இருக்கும். இப்போ எங்க நம்மவர்கள்ட்ட கொடுக்கல அது கேள்விக்குறி.
இல்ல, நான் என்ன கேட்டேன் என்றால், கொடுக்கிற ஒரு எண்ணமாவது எங்களிடம் இல்லையே.
ஏனென்றா இருக்கு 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 நாங்கள் இல்லை அதை
கொடுக்க நான் தான் ஏற்கனவே தெளிவா சொல்றேனே, கொடுக்கணும் இல்ல, அது எடுப்பின வேண்டும் இல்ல, சரி வாங்கோ கதைப்போம் இருப்போம் கொடுப்போம் என்னென்ன நடக்குது என்று கூட நாங்க இன்று வரைக்கும் முயலவில்லை.
இல்லை இல்லை நாங்கள்
தனித்தனியா அவரவர் பிரச்சனையே பேசிக்கிறோம்.
ஹொலண்டை யோசிச்சு நாங்கள் பிரிட்டிஷ் மியூசியம் எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணினாங்க.
பிரிட்டிஷ் மியூசியம் ரிஃப்யூஸ் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அங்க ஜெர்மனியில இருந்து இயங்குகிற டாக்டர் சுபாஷினி நம்ம இப்ப பேர் டக்குன்னு வருது இல்ல, அவியல் நிறைய ஆவணங்களை எல்லாம் கொண்டு கொடுத்து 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 அது எந்தெந்த செக்ஷன்ல இருந்து எல்லாம் வாட்ஸ்அப்ல தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கிறார்கள். இது இதெல்லாம் அங்க இருக்குது, அதெல்லாம் அவர்கள் ஜெர்மனியை தளமாக வைத்து உலகம் முழுக்க இயங்குகிறார்கள். அவர் ஒரு மலேசிய அடிப்படை தமிழ் பெண்.
ஸ்காலர் டாக்டர் சுபாஷினி.
நீங்க அப்படி சொல்லியிருந்தா நான் பிரிட்டிஷ் மியூசியத்தை பற்றி நான் திருப்பி ஒருக்கா காய்ச்சி பார்க்கலாம்.
அவருக்கு அது தெளிவான பதில் எடுங்க.
ஏ
என்னன்னா அது இப்ப ஏற்கனவே உங்களிடம் இருக்காத அத்தனை கூட இருக்கிறது. நீங்கள் நெதர்லாந்துல சொன்னது அது ஒரு தமிழ் நிறுவனம் அல்ல. நீங்கள் சொல்லுகிற பெரியவர்கள் லண்டன்ல செட்டில் பண்ணி கனகாலங்கள் ஆயிட்டது.
இல்லை இல்லை
அவர் சவுத்தன் பகுதியில் தான் இருக்கிறார். அவர்கள் வெளியே வரும்போது கூட குறைவு கேட்டபோது சொன்னார்கள், தங்களால் இயங்குவது கொஞ்சம் கஷ்டம் என்று கூட சந்தித்த போது சொல்லியிருந்தார்.
அவருக்கு சுயநமா சுயநமா இருக்குல்ல.
ஓ, ஆகவே அங்கு கூட ஒரு தமிழ் அல்லாத நிறுவனத்தினுடைய இப்ப பிரிட்டிஷ் மியூசியம் மாதிரி இன்னும் ஒரு திட்டம் கொடுக்கப்பட்டது. ஆனால் எங்களிடம் அதனுடைய பிரதிகள் கைவசம் இருந்தால் ஒரிஜினல் அழிஞ்சாலும் டிஜிட்டல் பிரதிகள் ஆவணப்படுத்தப்பட்டு கடத்தப்படும் கண்டிப்பாக.
அப்படிதான் கொடுத்துருக்கு. ம்
எந்த காலம் எந்த நூற்றாண்டுகளிலும் அவற்றை பெற்றுக் கொள்ளலாம்.
ம்
அவற்றுடைய பிரதிகளை கூட நீங்கள் வாங்கி, நீங்கள் ஒரு ஸ்டோரேஜ் சர்வர் ஒன்று வாங்கி நீங்கள் அதனுடைய பிரதிகளை டூப்ளிகேட் பண்ணலாம். அது ஒரு தரம் மறுக்க மாட்டேன். ஏன்னா இலவசமா தான் இதெல்லாம் செய்து வருகிறோம்.
ம்.
என்னுடைய ஐடியா அதல்ல, எப்படி செயல்பட. ஏன்னா நான் இந்த துறையில இல்ல, எனக்கு அதுக்குள்ள தேவையில்லாத விஷயம் தெரியாம ஒரு லட்சம் எனக்கு பிரச்சனையா இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஒருங்கிசைவுக்கான நோக்கம் நம்மிடம் இல்லை. இதை ஒரு இது நீங்கள் இப்ப ஒரு கோயில்காரர்கள் தாங்கள் தங்களுக்குள்ள கலைச்சு கொண்டுட்டு எழுப்புற நியாயங்கள் சரியானவை அல்ல. நீங்கள் பொது சனத்தையும் அதுக்கு அழைக்க வேண்டும், மற்றவர்களும் பேசுவதற்கு கருத்துக்கள் இருந்தால் சொல்வதற்கான வாய்ப்பை கிடைக்க வேண்டும். உங்களை சொல்லவில்லை, பொதுவாக சொல்றேன். எடுத்தடுப்புல கூட்டமாக தங்களுக்குள்ள முடிவு எடுத்துட்டு வெளியில எல்லாரும் வரும்போது நிதி காசு, இந்த காசு தான் நமக்கு நஞ்சாக அமைஞ்சு இவ்வளவு தூரத்துக்கு எங்களை கெடுத்து வைத்தது என்னுடைய எண்ணம். அது நான் நீங்கள் உங்களை அந்த இரண்டாம் இடக்கு சந்தித்த 2 வாரத்துக்கு பிறகு நான் ஒரு 8-9 ஆதாரங்களை இப்போ திரட்டி இருக்கிறேன். இப்ப அதுக்கு லேட்டஸ்டாக திரட்டி வைத்திருக்கிறேன். எவ்வளவு தூரம் கூடியை கிடக்கு. நான் அன்றைக்கு நீங்களும் இன்னும் ஒரு டாக்டரும் சேர்ந்து அறியாமையில் பதில் சொன்னீர்கள். எந்த ஒரு திட்டமாவது அங்கிருந்து உங்களை கேட்டிருந்தால் சொல்லுங்க கேட்க, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையும் சாப்பாட்டுக்கு வழியிலையும் பிள்ளை யூனிவர்சிட்டி படிக்கல. அது நாங்கள் பிறக்கக்கு முன்னம் இருந்து யாரிடமும் கேட்கிற பழமை இருக்கிறது, எல்லா சமூகத்திலும் இருக்கிறது, பிரிட்டிஷ்லையும் இருக்கிறது. எல்லாம் பிரிட்டிஷ் ஆட்கள் காசு கேட்க மாட்டினோம். ஆனால் ஸ்டெம்ஸ் கேட்பினம் அல்லது சிறுநீரக இது அல்லது ரத்த இதுகள் கேட்பினம், மாதிரிகள் கேட்பார்கள், புற்றுநோய்க்கான இதுகள் கேட்பார்கள். எங்களுக்கு அது இருக்கிறது. நீங்க இப்போது கூட பதில் சொல்லலாம். சமூகம் சார்ந்து அங்குள்ள மக்கள், அடிப்படை மக்கள், அங்கு நிரந்தரமாய் வாழ்பவர்கள் எழுப்பிய ஏதாவது கோரிக்கை ஒன்று சொல்லுங்கள். நான் அன்று பகிரங்கமாகத்தான் அதை சவால் விட்டேன். நீங்களும் கூட தவறான உதாரணத்தை ஏதோ மெய்ப்பிப்பது போல சொன்னீர்கள். அந்த கதை தவறு. 1000 உதவி ஒவ்வொரு நாளும் வரும். அதுக்கு முதல் பேசிய ஒரு டாக்டர் கூட இது அறகுற விளக்கம். என்னன்னா, நாங்கள் சரி, நானும் இதுல ஒரு சரட்டியா இருந்தால் நீங்கள் அது ஒரு மாதிரி பார்க்கலாம். எனக்கு நாங்கள் வழிபோக்கர்கள். மூன்றாவது இப்ப நூலகம் பற்றி பார்க்கிற போது நான் யோசிக்க, இந்த பிரச்சனையை திருப்பி திருப்பி எழுப்புறீங்களே, இதுக்கு ஒரு நிதி தேவை என்று சொல்லி சொன்னால் இந்த ஸ்டோரேஜுக்கு அது ஏன், எதுக்கு, அதுக்கான மாற்று வழி என்ன என்கிறது சிந்திப்பதில்லை என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. நான் நினைக்கிறேன், நான் நீங்கள் இதை பற்றி தனியாக கதைச்சு பிரயோசனம் இல்லை. ஒரு பதிவு வழியாகட்டும் எங்கேயாவது ரெண்டு பேருடைய காதில் சிந்தனைக்கோ இல்லை கோபத்தையோ என் பக்கம் உங்கள் பக்கம் இல்லை என் பக்கமாக கிளறினால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்பதை சொல்றேன். மற்றது அந்த நீங்க சொன்ன அமைப்பு ஒன்று கூட்டிய நோக்கம் வந்து ஒரு நெட்வொர்க்கிங் என்றுதான் நான் அறிந்திருந்தேன். அவர்கள் இவர்களை ஒருங்கிணைக்கிற எண்ணம் கேட்டபோது இல்லை என்று சொன்னார்கள். அது சரியும் வராது, நான் அப்படி முயற்சிக்கவில்லை, எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அவர் சொன்னார்கள் என்னென்றால் இது ஒரு நெட்வொர்க்கிங்கா, இப்ப நிறைய பேர் நெட்வொர்க் செய்கிறார்கள், மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் செய்கிறார்கள், வியாபாரிகள் வர்த்தகர்கள் நெட்வொர்க்கிங் செய்வார்கள், கலை அமைப்புகள் நெட்வொர்க்கிங் செய்வார்கள், மற்றது இந்தியாவில் இந்த கலைஞர்களை கூப்பிடுறவர்கள் நெட்வொர்க். அது மாதிரி இவர்கள் தொண்டு இலங்கைக்கு உதவி புரிவோர்களுக்கு உதவி புரிபவர்களுக்கு உதவி புரிபவர்களை கான ஒரு வலைப்பின்னல் ஒரு சந்திப்பு ஒன்று கூடல் என்று சொல்லியிருந்தார். அது சரியா இருக்குமோ அல்லது கோஆர்டினேட் பண்ண
எனக்கு தெரியவில்லை. ஆனா அப்படி என்று சொன்னா அது ஓகே, அது பரவாயில்லை.
கோஆர்டினேட் பண்ண என்று தலைப்பு வந்திருந்தாலே நான் அந்த பக்கமே திரும்பி பார்த்திருக்க மாட்டேன். இது அப்படி ஒரு வில்லங்கம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு தெரியும், திருப்பி ஒரு ஒற்றுமைக்கான முயற்சி ஒருவன் எடுக்கிறான் என்றால் ஒன்றில் அவருக்கு வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது, அல்லது அவருக்கு இன்னும் சமூகம் பற்றி இன்னும் ஒரு தெளிவு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி செய்ய முடியும். அந்த நெட்வொர்க்கிங் நல்லது. எல்லாரும் கதையுங்கோ, எல்லாரும் கூட பிரச்சனைகளை முன்வையுங்கோ, செயல் திட்டங்களை பற்றி விவாதியுங்கள் என்கிறது போது. ஆனால் அன்று விவாதிப்பதற்கு இடம் இருக்கவில்லை. கேள்வி மட்டும் அந்தந்த நிறுவனங்களை கேட்க இடம் விடப்பட்டது. பின்னர் அவருடைய அந்த அமைப்பினுடைய அன்றைய நோக்கத்தினுடைய வெளிப்படுத்துகையை ஒரு அறிக்கையாக அது சம்பந்தப்பட்டவர்கள் பங்கு பெற்றுகிற குழுமத்தில் அனுப்புவார்கள் என்று நம்புகிறேன். அப்படி கிடைக்கிற போது அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். மற்றது அறம்புறமாக விருதுகள் கொடுக்கிறது எல்லாம் சமூக அநீதிகளுடைய அல்லது ஒரு உண்மையிலே நீங்கள் ஏற்கனவே நீங்கள் இன்றைக்கு அந்த நிறுவனத்திடம் ஸ்பான்சர் மணி வாங்கி பாமுகத்துக்கு கொடுக்கத்தான் வேண்டி வரப்போகிறது. ஏற்கனவே அதை ஃப்ரீயா ப்ரொமோட் பண்ணிட்டு இனி அவர்களை அழைத்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக 3 மடங்கு ஸ்பான்சர் ப்ரோக்ராம் ஸ்பான்சர் கொடுத்தான் அவர்கள் வருவார்கள். நாம் தான் கேட்பதில்லை. எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு யாரோ கைவிட்டு தருகிறார்கள், அரசியல் கட்சிகள் தருகிறார்கள் என்று நினைப்பவர்கள் நினைக்கிறது போல நினைத்துக் கொண்டு போய்விடுவார்கள். அப்படி அல்ல.
இந்த கூடுதலான விருதுகளை கொடுத்தால் கூடுதலானவர்களை வர பண்ணலாமே என்ற கன்செப்ட் கன்னடத்துல நடந்தது. போன டிசம்பரா ஜனவரியா நடந்த விருது விழாவிலும் இதே கன்செப்ட் நடந்தது. உங்கள் முயற்சியில் உங்களுடைய நிகழ்ச்சியில் அந்த ஈடுபட்ட பெண்ணை ஒருவரை அழைத்து, நிர்வாகியில் ஒருவரை அழைத்து வந்து பேசின போது அவர் ஓப்பனா சொன்னார் தானே, சனத்தை கூட்டணுமெண்டு ஆக்களை விருதை கூட்டணுமெண்டு. ஞாபகம் இருக்கிறதா? ஓ, நான் நினைக்கிறேன் இதுல ஈடுபட்ட யாரோ இதுலயும் மற்ற நிகழ்ச்சிகளிலும் ஈடுபட்டிருக்கார் நினைக்கிறேன். ஒரே கன்செப்ட்.
ஆமாம்.
இப்ப நாங்கள் பிள்ளைகளை மேடையில் நிறைய சந்தர்ப்பம் கொடுத்தால் அவருடைய பெற்றோர்கள் உள்ளே வருவார்கள் என்கிறதும் இதே எண்ணம் தான். ஆனா அதுல வேறு ஒன்றும் இல்லை, வருவாயும் இல்லை, என்ன கருவாடை வித்து காசு உழைக்கிற பிளானும் இல்லை எங்களுக்கு. அது வேற விஷயம். இருந்தாலும் குட்டியா எங்களுடைய நோக்கமும் ஆட்களை எப்படி திரட்டுவது என்கிறது தான். இப்போது அதுதான் போட்டி. நிறைய பேரோடு கடந்த 3 வாரங்கள் ஜூன் 21க்கு பிறகு நிறைய பேரோடு பேசிக்கொண்டு.